வணக்கம். படித்ததில் பிடித்த சிறுகதை. விடிந்த போதே தலைவலிப்பதாக உணர்ந்தாள் யசோதா. இன்றுடன் அவள் கணவர் மறைந்து எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆனால் எட்டு யுகங்கள் கடந்த மாதிரி இருந்தது. அவ்வளவு களைப்பு, பாரம், கூடவே புதிதாக சேர்ந்து கொண்ட மனச்சுமைகள். எழுந்து காலை வேலைகளை முடித்து அடுப்படிக்கு போனாள். மருமகள்களான கிருத்திகாவும் தேவியும் பரபரப்பாக இருந்தனர். தன் வழக்கமான கணீர் குரலில் கட்டளையிடுவதைப் போல சொல்லிக் கொண்டிருந்தாள் கிருத்திகா. தேவி, பீன்ஸ் பொரியலுக்கு தேங்காயை நல்லா திருவி போடு. மிக்சியில் ஓட்டி போடும்போது செதில் செதிலாக இருக்கு. குழந்தைங்க சாப்பிடாம அப்படியே திரும்பி கொண்டு வராங்க. வெண்டைக்காய் மசாலா செய்யும்போது தக்காளியை அரைச்சி போடு, அப்பதான் ஒழுங்காக சாப்பிடுவாங்க. இன்னைக்கு பன்னீர் செய்யணும், பாலை காய்ச்சி மட்டும் வச்சுடு, பன்னீர் நான் பண்ணுறேன் என்றவள் சமையல் அறைக்குள் நுழைந்த யசோதாவை பார்த்து, அத்தை வாங்க காப்பி எடுத்துக்கங்க என்று காப்பி கப்பை நீட்டினாள். கிருத்தி, இன்னைக்கு நான் வெந்தய தோசை செய்யட்டுமா? உன் கணவன் கிரிக்கு ரொம்ப பிடிக்கும் என்றாள் யசோதா மெல்ல. இல்லை அத்தை, ராத்திரி பீட்ரூட் சப்பாத்தியும் பன்னீர் மசாலாவும்னு தேவிக்கிட்ட மெனு சொல்லிட்டேன், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நான் வேணா இன்னைக்கு முறுக்கு பிழியட்டுமா? அட ஏன் அத்தை எண்ணெய் சட்டிக்கிட்ட நின்று கஷ்டப்படணும்? இது நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற காலம், நிறைய உழைச்சிட்டீங்க. போய் ஹாயாக உட்காந்து பசங்க கூட பேசி சிரித்து சந்தோஷமாக இருங்க. தேவி, அந்த பூண்டு பேஸ்ட்டை எடு. மௌனமாக திரும்பி வந்தாள் யசோதா. ஹாலில் புத்தகங்கள் நோட்டுகளை விரித்து வைத்து எழுதி கொண்டிருந்தனர் குழந்தைகள். விஜி, இந்த கணக்கை கொஞ்சம் சொல்லி குடுடி. போடா, நானே கால்குலஸ் புரியாம தடுமாறிட்டு இருக்கேன். நாலாவது படிச்சு முடிச்சு தானே அஞ்சாவதுக்கு வந்திருக்க, அப்ப என் பாடம் தெரியும் தானே, சொல்லி குடுடி. எனக்கும் நாளைக்கு கணக்கு பரீட்சை இருக்குடா, என் நேரத்தை வீணாக்க முடியாது. குழந்தைகளை நெருங்கினாள் யசோதா. கண்ணுகளா, பாட்டியும் அந்த காலத்து பிஎஸ்சி தான், நான் சொல்லி தரட்டுமா என்று கேட்டாள். இருவரும் கழுக்கென்று சிரித்தனர். என்ன பாட்டி ஜோக் அடிக்கிறையா? எங்க சிலபஸே வேற, இன்டர்நேஷ்னல் கரிக்குலம் இது. உனக்கு எங்க கணக்கு கேள்வியே புரியாது, அப்புறம் எப்படி உனக்கு ஆன்சர் கிடைக்கும் என்று கேட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து மறுபடியும் சிரித்தனர். அங்கிருந்து அமைதியாக தோட்டத்திற்கு போய் நின்றாள் யசோதா. எட்டு மாதங்களுக்கு முன்வரை இருந்த வாழ்க்கையாயுது? இல்லை, தலை குப்புற விழுந்துவிட்டது அவளது காலம். வீட்டிற்கு அவள்தானே மகாராணியாக இருந்தாள். கணவர் மூர்த்தி அவள் பேச்சை தட்டவே மாட்டார். சமையல் அவள் செய்வதுதான், உடைகள் அவள் விருப்பம்தான். திரைப்படம், கடற்கரை, ஹோட்டல் என்று அவள் எங்கே போக நினைக்கிறாளோ அதுதான் நடக்கும். வீடு கட்டும்போது கூட எந்த அறை எந்த திசை நோக்கி இருக்க வேண்டும், பெயிண்டுகளின் நிறம் என்ன, எந்த வடிவ சோஃபாக்கள் வாங்குவது, எந்த இடத்தில் டிவி வைப்பது என்று எல்லாமே அவள் சொல்வதுதான் நடக்கும். இன்றோ அவள் பேச்சை கேட்க ஒரு செவி கூட இல்லை. மகனுக்கு அலுவலக பிரச்சனைகளை சமாளிப்பதே நாள் முழுக்க சாதனையாக இருக்கிறது. கனடாவில் இருக்கிறாள் மகள். பத்து நாட்களுக்கு ஒரு தடவை பேசுவது கூட அதிசயம். மருமகள் நல்ல குணம்தான், ஆனால் ஆதிக்க மனோபாவம்.
கணவரின் குரல் காதுகளிலேயே ஒலிக்கிறது. யசோ, நீ வந்து கொஞ்சம் எனக்கு ட்ரெஸ் எடுத்துக்கொடேன். இன்னைக்கு ஸ்பெஷல் மீட்டிங் ஆஃபீஸில் நான் தான் welcome address சொல்லணும். நல்ல பிரைட் காம்பினேஷன் வேணும். உனக்கு தான் இதெல்லாம் தெரியும். ஐயோ, இந்த நினைவுகளை யாராவது அழித்து விடுங்களேன் என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. அதெல்லாம் இறந்த காலம், முடிந்து போன வாழ்க்கை. இன்று அவள் கிழவி. அறுபத்தைந்து வயதுக்குள்ள அனைத்தும் முடிந்து போய்விட்டன. இன்று அவள் நாற்காலி அல்லது மேஜை போல போட்ட இடத்தில் கிடக்க வேண்டியவள். அதை நினைக்கும் போதே உள்ளம் கலங்கியது. அதைவிட வேறு ஒரு எண்ணம் தோன்றி உடலை நடுங்க வைத்தது. அவள் குடும்பத்தில் எல்லோருக்கும் நல்ல உடல்வாகு. எண்பத்தி ஐந்து வயதுக்கு குறைவாக யாரும் மறைந்ததில்லை. நானும் அப்படி வாழ நேருமா? ஐயோ, இன்னும் இருபது ஆண்டுகளா? இந்த அவமானங்களை, ஒதுக்கி வைத்தலை, தனிமையை இன்னும் இருபது ஆண்டுகள் எப்படி சகித்து வாழ முடியும்? எதிர்காலத்தை நினைக்கும் போது தொண்டையில் விஷம் இறங்குவதைப் போல இருக்கிறதே, என்ன செய்ய போகிறேன் என மனதுக்குள் புலம்பினாள் யசோதா. அம்மா, உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் என்றபடி வந்தான் கிரி. என்னப்பா? யூடியூப் பார்க்குறல்ல, அதில் கோகுலம்னு ஒரு சேனல் இருக்கு. பழைய பள்ளி நண்பர்களை கண்டுபிடிச்சு கெட் டுகெதர் நடத்துகிறாங்க. அதில் உன் காலேஜ் தோழி யாரோ அப்ளை பண்ணியிருக்காங்க போல. உங்கள் தெரசா கலைக்கல்லூரி உங்கள் பேட்ச் தோழிகளை கண்டுபிடிக்கிறாங்க. உனக்காக தேடும்போது எப்படியோ என்னோட நம்பரை கண்டுபிடிச்சிட்டாங்க. நாளைக்கு போகிறோம், தயாரா இரு. தோழிகளில் யார் யார் வராங்களோன்னு நினச்சி ஜாலியாக கற்பனை பண்ணிட்டு இரு என்று சிறு புன்னகை கூட இல்லாமல் சொல்லிவிட்டு போனான். உண்மையில் அவளுக்கு இதை எப்படி எதிர்கொள்வது என்றே தெரியவில்லை. சொன்னதுதான் சொன்னான். கொஞ்சம் சிரித்த முகத்தோடு பக்கத்தில் ஒரு நிமிடம் உட்கார்ந்து பேசியிருந்தால் அப்படியே குளிர்ந்து போயிருப்பாள். மருமகள் கிருத்திகாவும் இதே போலத்தான். வயதானவள் என்றால் அவளுக்கு உணர்ச்சிகள் இருக்காதா? மனமில்லையா? எல்லாம் முடிந்துவிட்டது உனக்கு என்று சொல்லாமல் சொல்லுவது எவ்வளவு கொடுமை. கடற்கரையை ஒட்டிய ரிசார்ட்டில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. யசோதாவை இறக்கிவிட்டு வழக்கம் போல மொபைல் போனை காதில் வைத்துக்கொண்டு போய்விட்டான் கிரி. தோழியரில் நிறைய பேர் வந்திருந்தனர். காலம் வரைந்த கோடுகள், மூப்பு கொடுத்த நரைகள், வயது கொடுத்த மூட்டு வலி, தோள்பட்டை வலி என்று பேச்சில் தொண்ணூறு சதவிகிதம் புலம்பலாகவே இருந்தது. ஆனால் ஷோபா அவள் வித்தியாசமாக இருந்தாள். உடல் கச்சிதமாக இருந்தது. சிரிப்பில் கம்பீரம், பேச்சில் மென்மை, நிமிர்ந்து நிற்கும் தோள்கள், அழகான டோலா சில்க் புடவையில் ரோஸ் வர்ண ரோசா போல இருந்தாள். ஓ யசோ, எப்படிடா இருக்க? நீதானே எனக்கு கிராஃப்ட் தியரி சொல்லிக் கொடுத்த என்று கேட்டு புன்சிரிப்புடன் வந்து அணைத்து கொண்டாள். என்ன யசோ, என்ன ஆச்சு உனக்கு? தலைமுடி கொட்டி இழைச்சு முகம் சோர்வா, என்னடா உடம்புல ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டாள். மனசுல தான் ஆயிரம் பாரம் ஷோபா என சொல்லும் போதே குரல் கம்மியது யசோதாவுக்கு. ஏண்டா, கிரி நல்ல பையன் தானே? உன் கணவர் போனப்புறம் அவனோட தானே அழைச்சிட்டு போயிருக்கான். கிருத்திகாவும் நல்ல பெண்ணுன்னு சொன்னானே என்று கேள்வியாக நிறுத்தினாள். ஆமா ஷோபா, ஆனால் எனக்கு என்றவள் பாதியிலேயே நிறுத்தினாள். தொண்டையில் வார்த்தைகள் அடைத்து கொண்டன. யசோதாவின் தோளில் கை வைத்து மென்மையாக அணைத்து கொண்டாள் ஷோபா. அவள் உடலில் மெல்லிய ஜவ்வாது மணத்தது. சுவாசத்தில் ஏலக்காயின் நறுமணம், கூந்தலில் லேசான வெந்தய சீயக்காயின் வாசனை. வாழ்வை இன்னும் ரசிக்கிறாளா ஷோபா? கணவர் மறைந்த பிறகுமா? எப்படி? மனதுக்குள்ளெழுந்த கேள்வியை கேட்டே விட்டாள். நீ அப்படியே இருக்கிறாயே, எப்படி ஷோபா? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு, ஒரே வாழ்க்கை பின்னணி. ஆனா என்னால மட்டும் லகுவா இருக்க முடியலையே, என்ன மாயம் இது? மென்மையாக புன்னகைத்த ஷோபா, சொல்றேன் யசோ, என் உறவின பெண் மனோதத்துவம் படிச்சவ. அவ எங்க வீட்டு பெண்கள் எல்லாருக்கும் மூணு விஷயங்களை அடிக்கடி சொல்லுவா. அதை அப்படியே நான் கடைபிடிக்கிறேன். அதான் நான் எப்பவும் மகிழ்ச்சியா இருக்கேன். இடைமறித்து அது என்ன மூணு விஷயங்கள் என்று கேட்டாள் யசோதா. முதல் விஷயம், கடந்து போன பழைய காலத்தை பற்றி நினைச்சுக்கிட்டே இருக்காதே என்பது. அப்போ அப்படி இருந்தோம், அன்னைக்கு ஆஹான்னு இருந்தோன்னு நினச்சி நினச்சி வருத்தப்படுறது ஒரு பயனும் இல்லாத வெத்து சோகம். அடுத்தது எதிர்காலம் பற்றி யோசிச்சு கவலைப்படுறது. பெரும்பாலான சம்பவங்கள், நிகழ்வுகள், காரியங்கள் நம்ம கையில் இல்லைங்கிறது தான் நிஜம். எதுவும் நடக்கட்டுமே, பார்த்துக்கலாம் என்பதே சரியான அணுகுமுறை. அதனால் இறந்த காலம் எதிர்காலம் ரெண்டையும் பற்றி யோசிச்சு மண்டையை குழப்பிக்காம இருந்தாலே போதும். அடுத்தது தான் முக்கியமான அறிவுரை என்ற போது கூர்ந்து கவனித்தாள் யசோதா. நம்மளோட சந்தோஷம் அடுத்தவங்கள்ட்டேருந்து தான் வருதுன்னு நினைக்கிறது, அந்த எண்ணம் இருந்தால் மாத்திக்கிறது தான் நல்லது. மகன் பக்கத்தில் உட்காந்து பேசக்கூடாதா? மருமகள் அன்பா துக்கம் பற்றி கேட்கக்கூடாதா? பேர குழந்தைகள் பாட்டி பாட்டின்னு தலையில தூக்கி வச்சு ஆடக்கூடாதா என்று எவ்வளவு எதிர்பார்ப்புகள் நமக்கு. இதெல்லாம் அவங்க செஞ்சால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்னு குழந்தைத்தனமாக நமக்குள்ளே ஏற்படுற ஆசை. நம்ம சுற்றி உள்ளவங்களை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஃபாஸ்ட் யுகம், ஆயிரம் சவால்கள் அவங்களுக்கு. கிண்டர் கார்டன் முதல்ல ஆரம்பிச்சிடுது ப்ரெஷர். நம் காலம் போல் மாலை பொழுதுகள் அவங்களுக்கு இணக்கமாக இல்லை. ஹோம்ஒர்க், கிரிக்கெட், மேத்ஸ் ஒலிம்பியாடுன்னு ஆயிரம் கமிட்மெண்ட்டுகள். வேலை பார்க்கும் அம்மாக்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒரு புது சிறையில் பழைய மொந்தை வேலைகள். அப்பாக்களுக்கு நாலு ஆண்டுகளுக்கு புது கம்பெனி மாற வேண்டிய நிர்பந்தம். இதில் நாம தானே அவங்களுக்கு அனுசரணையாக இருக்கணும் என்ற போது யசோதாவுக்கு பேச்சே வரவில்லை. என் கணவர் மறைந்த போது தங்களுடன் வந்து இருக்கும்படி என்னோட மகன்கள் கூப்பிட்டாங்க. நான் யோசிச்சு ரெண்டு மகன்களுக்கும் பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன வீட்டை வாங்கினேன். லில்லின்னு ஒரு உதவியாளர் எனக்கு எல்லாமா இருக்கா. பேரம் பேத்தி மருமகள் மகள்கள்னு வருவாங்க போவாங்க. வாழ்க்கை எல்லாருக்கும் சுலபமாக இருக்கு. கூடவே இருக்கிறது ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அப்போ எதிர்பார்ப்புங்கிற நெருப்பு கட்டை ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாரையும் அச்சுறுத்திட்டு இருப்போம். நம்ம மனசை மாற்றிக்கிட்டா போதும் யசோதா. ஆயிரம் அன்பு சுடர்கள் கையில் அகல் விளக்கா ஒளியேற்றும். சாரி, ரொம்ப பேசிட்டேன் என கூறி முடித்தாள் ஷோபா. இல்லை ஷோபா, அன்புக்கு எப்போதும் ஆயிரம் மதிப்பெண் தான். அந்த மூன்று கட்டளைகளை நான் இப்போதே மனமாற ஏத்துக்கிறேன் என்று கூறி மனம் விட்டு புன்னகைத்தாள் யசோதா.